கூட்டமைப்பு, கூட்டமைப்பு, பணியாளர் ஒற்றுமை, பணியாளர் ஒற்றுமை, கிராம ஊராட்சி பணியாளர் ஒற்றுமை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு. OHD இயக்குனருக்கு, OHD இயக்குனருக்கு கால முறை ஊதியம், கால முறை ஊதியம், கருவூல ஊதியம் உடனடியாக வழங்குக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக வழங்குக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. தூய்மை பணியாளருக்கு, தூய்மை பணியாளருக்கு கால முறை ஊதியம், கால முறை ஊதியம் கருவூலத்தில் வழங்குக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. 250 ரூபாய் ஆபரேட்டர், 250 ரூபாய் ஆபரேட்டர். மறுமுறை செய், மறுமுறை செய், மறுமுறை செய், மறுமுறை செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. சுகாதார ஊக்குநருக்கு, சுகாதார ஊக்குநருக்கு மாத ஊதியம்.
டீசல் கொண்டு இயக்கும் பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தூய்மை காவல் பணியாளர்களுக்கு மாதம் ரூபாய் 10,000 ஊதிய உயர்வும், ஊராட்சியிலிருந்து நேரடியாக பணியாளர்கள் வங்கி கணக்குக்கு செல்லும் வகையில் உருவாக்கி தர வேண்டும். இந்த
நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, கோரிக்கை போராடும், கோரிக்கைகள் போராடும். தமிழக அரசு, தமிழக அரசு, ஒன்றுபடுவோம், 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 போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. கொஞ்சம் ஜெராக்ஸ் எடுக்கிறதுல நிறைய இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. ஆற்காடு சரவணன் எங்க இருந்தாலும், ஆற்காடு சரவணன் எங்க இருக்கீங்க? ஆற்காடு சரவணன் என்று சொல்லுது. அந்த ஊதியத்தையும் நேரடியாக இப்படி சாப்பிட கொடுக்காமல், இப்படி வளைத்து வளைத்து கொடுக்காமல், நேரடியாக கொடுங்கள் என்று நாங்கள் இன்றைக்கு ஊராட்சி மூலம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். தூய்மை பணியாளர்களுக்கு பிற மாநகராட்சி நகராட்சி பணியாளர்களுக்கு இருப்பதை போன்று இங்கே பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்குங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமா, இங்கே இருக்கக்கூடிய சமூக தணிக்கை பணியாளர்களுக்கு 500 சொச்சம் பேருக்கு வேலை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு 2000 ரூபாய் சிஆர்பிகளுக்கு ஊதியம் வழங்கி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. நன்றி செலுத்துகிறோம். ஆனால் வேலை செய்கிறவர்களுக்கு 5000, என்னுடைய சகோதரிகளுக்கு வேலை வாங்குகிறவர்களுக்கு 2000 என்பதை மாற்ற வேண்டும். அவர்களுக்கும் குறைந்தபட்சம் 10,000 ஊதியம் வழங்க வேண்டும்.
ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு கிராம ஊராட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு. தமிழ்நாடு கிராம ஊராட்சி சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்றைக்கு 18 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து சைதை பனகல் மாளிகையில் பெருந்திரள் முறையீட்டு இயக்கம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த முறையீட்டு இயக்கத்தின் வாயிலாக OHT ஆபரேட்டர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். வெறும் 250 ரூபாய் ஊதியத்தில், மாத ஊதியத்தில் பணியாற்றி வருகின்ற OHT ஆபரேட்டர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். OHT ஆபரேட்டர்கள் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், பணிக்கொடை வழங்க வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியத்தை ஊராட்சியில் வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களை காலமுறை ஊதியத்தில் ஈர்த்து கொள்ள வேண்டும். ஊராட்சி செயலர்களுக்கு கருவூலம் மூலம் ஊதியம் வழங்கிட வேண்டும். ஊராட்சி செயலர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பணிமாறுதல் வட்டாரத்திற்குள் கவுன்சிலிங் முறையில் வழங்கிட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட சமூக தணிக்கை பணியாளர்களுக்கு உடனடியாக அரசு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு சிறப்பானதொரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது தவிர CRP என்று சொல்லப்படக்கூடிய சுகாதார ஊக்குனர்கள் அவர்களுக்கு இன்றைய தினம் தமிழக அரசு 2000 வழங்கியிருக்கிற நன்றி செலுத்துகிறோம். ஆனால் 10,000 என்பதுதான் நியாயமான அந்த ஊதியம். எனவே அதை வழங்கிட வேண்டும். ஊராட்சி செயலர்களை ஓய்வூதிய திட்டத்தை இணைக்க வேண்டும். விடுப்பு விதிகள் பொருந்தும் வகையில் ஆணைகள் வெளியிட வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் போராட்டத்தின் வாயிலாக இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இது தொடர்பாக அடுத்த கட்ட போராட்டம் ஏதாவது நடக்குமா?
எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால் வெகு விரைவில் நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து பேசி மிகப்பெரிய போராட்டத்தை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாகவே நாங்கள் நிச்சயமாக அது காத்திருப்பு போராட்டமாக இந்த இடத்தில் நடக்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி ஐயா.
இல்லை, கவர் ஆயிடுச்சு.